இப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி தான் சோசியல் மீடியால பலரும் கருத்து சொல்லிட்டு வராங்க. ஆனா பெரும்பாலும் அந்த நிகழ்ச்சிக்கு எதிராகவும் கடுமையாக கண்டித்தும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பதினஞ்சு பேர் போனா அவங்களுக்கு வெளி உலகத்தோட தொடர்பே இருக்காதுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியோட முக்கிய நிபந்தனை. ஆனா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற கணேஷ் வெங்கட்ராமன், காயத்ரி போன்றவங்க ட்விட்டர்ல கருத்து தெரிவிச்சிட்டு வர்றது எப்படி? அவங்களால எப்படி போன் மற்றும் சோசியல் மீடியாக்களை பயன்படுத்த முடிஞ்சதுங்கிற கேள்வி எழுந்திருக்கு. பூட்டின வீட்டுக்குள்ள நூறு நாள் இருக்கணும். ஆனா அந்த நூறு நாளும் ஏதாவது ஒரு சர்ச்சை, பிரபலங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் டிஆர்பி டாப்ல இருக்குங்கிறதால இந்த சர்ச்சை எல்லாமே திட்டமிட்டே உருவாக்கப்பட்டிருக்கிறதா பெரும்பாலான மக்கள் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பா டபிள்யூ டபிள்யூ எஃப் ஷோக்கள்ல நடக்கிற மாதிரியே ஒரு நடிப்பு தான் இதுவும். திட்டமிட்ட பொய்கள்னு பலரும் கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இவங்க வெளியில சொல்ற மாதிரி இந்த ஷோ நேர்மையா நடக்குதுன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத லைவா காட்டட்டும். அப்போ ஓரளவுக்கு நம்பலாம். எதுக்காக எடிட் பண்றாங்க எப்படியும் சிலர் கேக்குறாங்க. எப்படித்தான் இவ்வளவு மீம்ஸ்களை உருவாக்குறாங்களோ, என்னமா யோசிக்கிறாங்கப்பான்னு வியக்கிற வகையில பிக் பாஸை குறித்த மீம்ஸுகளை போட்டு தாக்குறாங்க வலைஞர்கள். இப்படி பலதரப்பட்ட கண்டனங்கள், எதிர்ப்புகள் இருந்தாலும் இந்த ஷோவை எப்போ அந்த டிவில ஒளிபரப்பினாலும் தவறாம ஆஜராகி பார்த்து டென்ஷன் ஆகி கமெண்ட் போடுறதையே கடமையாவும் வச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பேர் டேமேஜ் ஆனாலும் இந்த ஷோ சக்சஸ் ஆயிடும் போல.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.